ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்கள் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து, அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பின் கீழ் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் ரமதான் உறவுகள் வலுப்படும் மாதம் எனும் தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன். நம்ம தினந்தோறும் ரமளான் குறித்து ஒரு கருத்துக்கள் சொல்வது என்பது வெறும் கேட்டு போவதற்காக அல்ல. எதை நம்ம கேட்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் இருக்கிறதா, அப்படி இல்லை என்றால் அதை எவ்வாறு கொண்டு வருவது? ரமளான் என்பதே ஒரு பயிற்சி காலம்தான். இந்த பயிற்சி காலத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களை நாம் நடைமுறையில் அமல்படுத்தினோம் என்றால் மீதமுள்ள 11 மாதங்களும் நமக்கு ரமலானாக இருக்கும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இன்ன பிற வணக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, மனிதர்களோடு உறவை பேணுவதற்கு, குறிப்பாக உறவுகளோடு உறவை பேணுவதற்கு இஸ்லாம் மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றது. அதனால்தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகளை துண்டித்தல் என்பது மிகப்பெரிய பாவம், சாதாரண பாவம் கிடையாது, சிறிய பாவம் அல்ல. உறவுகளை துண்டித்தல் என்பது மிகப்பெரிய பாவமாக கணிக்கப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவன் ஒருவன் உறவுகளை துண்டிக்கவில்லையோ அவன் சொர்க்கம் செல்வான். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, உறவுகளை துண்டிப்பவர்கள் சொர்க்கத்துக்கு போக மாட்டார்கள். இப்போ சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்குமானால் உறவுகளை துண்டிக்காமல் வாழ வேண்டும். அல்லாஹ் தாலா முதல் முதல்ல படைக்கும் போது சிலத்துர் ரகம் என்று சொல்லப்படக்கூடிய உறவை படைக்கிறான். அப்போது அந்த சிலத்துர் ரகம் சொல்லப்படும் உறவு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது, ஒரு கோரிக்கை வைக்கிறது. என்ன கோரிக்கைனா, இறைவா, என்னை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களை நீ பற்றி பிடித்துக் கொள்வாயாக, யார் என்னை வெட்டி விடுவார்களோ அவர்களை வெட்டி விடுவாயாக என்று கேட்டபோது அல்லாஹ் அதை ஆமோதித்தவனாக, உறவை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களை நான் பற்றி பிடித்துக் கொள்வேன். அதே சமயத்தில் உறவுகளை யார் எந்த தக்க காரணமும் இல்லாமல் துண்டித்து விடுகிறார்களோ அவர்களை நானும் துண்டித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சில நேரத்தில் நினைப்போம், நாம் உறவுகளை பேணத்தானே செய்கிறோம், அவங்க தான் முறுக்கிட்டு போகிறாங்க, அவங்க தான் சலாம் சொல்ல மாட்றாங்க, அவங்க தான் வீட்டுக்கு கூட்ட வர மாட்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவை பேணுவது என்றால் என்ன தெரியுமா? அவன் சொன்னா நான் சொல்லுவேன், அவன் செஞ்சா நான் செய்வேன் என்று பதிலுக்கு பதில் பேணுபவன் உறவை பேணுபவன் அல்ல. மாறாக அவர்கள் உறவை துண்டித்துக் கொள்ள விரும்பினாலும் அதையும் மீறி எப்படியாவது உறவை வைத்துக் கொள்ள முயற்சிப்பதுதான் உறவை பேணுவதற்கான அர்த்தம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் எவ்வளவோ முயற்சிக்கிறேன், நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு, ஆனால் அவர்கள் வெட்டி கொண்டே இருக்கிறார்கள். இது நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம். அப்போது நான் என்ன செய்வது என்று கேட்டபோது, எதுவரை உன்னுடைய முயற்சியில் இருக்கிறாயோ அது வரைக்கும் அல்லாஹ் உனக்கு உதவியாக இருப்பான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்போ ரசூலோட வாழ்க்கையை எடுத்துங்க, அதாவது குறிப்பாக அந்த அரபுலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், மக்கத்து வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே கோத்திரங்கள், குலங்கள். அந்த உறவுகளே அப்படிதான் இருக்கும். இந்த குலத்துக்காரங்க அடுத்த குலத்துல போய் உறவு வச்சுக்க மாட்டாங்க, இந்த கோத்திரத்துக்காரங்க அடுத்த கோத்திரத்துல சம்பந்தம் வச்சுக்க மாட்டாங்க. அப்படி ரசூலுல்லாவோட நெருங்கிய கோத்திரம், ரசூலுல்லாவோட கோத்திரமான குறைஷியர்கள்லேயே ஒரு சிலரை தவிர பெரும்பான்மையானோர் ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை எடுத்து சொன்ன பிறகு அந்த செய்திக்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால ரசூலுல்லாவோட எதிரிகளாக மாறி போனார்கள். சொந்தக்காரர்களாக இருந்தபோது அபூஜஹல் அந்த அளவுக்கு என்ன பண்ணான், கொடுமை பண்ணான். அல்லாஹ்வே குர்ஆன்ல அபூஜஹலை கண்டித்து வசனம் இறக்கப்படக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் கொடுமைகள் பண்ணார்கள். ரசூலுல்லாவை கொலை செய்ய துடித்தார்கள். ரசூலுல்லாவை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வெளியேற்றினார்கள். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்மளுடைய சொந்தங்கள் நாம் இருக்கக்கூடிய ஊரிலிருந்து நம்மை வெளியேற்றினால், நம்மை கொலை செய்ய திட்டமிட்டால் நம்மளுடைய பதில் என்னவாக இருக்கும்? நமக்கு வாய்ப்பு கிடைத்தா அவங்க செஞ்சதை விட பல மடங்கு திருப்பி கொடுக்க எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் ரசூலுல்லாவிடத்திலே மக்கா வெற்றி என்ற போது, பத்தே மக்கா மற்ற மக்கா வெற்றி போது உறவுகள் எல்லாம் முன்னால் நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இப்போது உங்களை நான் எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டபோது, நீர் நல்ல மனிதர், நீ நல்ல மனிதனுடைய மகன், என்னை நல்ல விதமாக நடத்துவீராக என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க செய்த அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். அப்ப அதிகாரம் வரும்போது மன்னிக்கக்கூடிய, உறவுகளை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகளை யார் பேணுகிறார்களோ அவர்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது, அவர்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்படுத்தப்படுகிறது, அது அவர்களுடைய முழுமையான ஈமானுக்கு அடையாளமாக இருக்கின்றது. அப்போ உறவுகளை பற்றி பேசக்குள்ள உறவுகளை மிக முக்கியமான உறவு பெற்றோர்கள்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, உங்களுடைய பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ உயிரோடு இருந்து முதுமை அடைந்து விட்டால் அவர்களை ஊ சி என்று கூட ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க. அவங்க என்ன வேணா செஞ்சிருக்கலாம், ஆனா அதுக்காக அவர்களை அவமானப்படுத்தி விடாதீர்கள், நோகடித்து விட்டு விடாதீர்கள். மாறா அவர்களுக்காக இவ்வாறு துவா செய்யுங்கள். என்னை சிறு வயதில் எவ்வாறு அன்பாக பராமரித்து வளர்த்தார்களோ இறைவா, இவர்கள் மீது அதே மாதிரி கருணையை காட்டுவாயாக என்று அவர்களுக்காக துவா செய்யுங்கள். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சுருக்கமாக சொன்னாங்க. ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் யாரிடத்தில் அதிகமாக உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது, உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்று 3 முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயை தான் சொன்னார். அதற்கு பிறகு தந்தை என்று சொன்னார். அதே ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸை சொல்லும்போது, சொர்க்கத்துடைய நடுக்கதவை பேணிக்கொள்ள விரும்பினால் உன்னுடைய தந்தையுடனான உறவை பேணிக் கொள்வாயாக என்று சொன்னார். அப்ப உறவுகளில் மிக முக்கியமான உறவு பெற்றோர்களான உறவு. எனவே இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய கடைசி நிமிடம் வரைக்கும் உறவுகளை முறித்துக் கொள்ளாமல் உறவுகளை அரவணைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக. நிறைய பேர் என்ன பண்ணணும்னா, ஏழ்மையா இருக்கக்குள்ள உறவுகளை அரவணைச்சு, நமக்கு காசு பணம் வந்துருச்சுன்னா, நமக்கு அந்தஸ்து கூடி போச்சுன்னா நாம உறவுகளை உதாசீனப்படுத்தி விடுவோம். அப்படி எல்லாம் இல்லாமல் அது மற்ற எல்லாமே மாறக்கூடியது. உறவு என்பது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒன்று. எனவே அந்த உறவுகளை அரவணைத்து உறவுகளோடு வாழ்ந்து உறவுகளோடு சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன்.